என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க பிரதர்?
ஆ நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் பிரதர்.
ஆ, ஏ நேற்றைய முன்தினம், அதாவது இந்த நெல்லை நீதிமன்ற வளாகம் முன்பு வந்து பார்த்தீங்கன்னா மாயாண்டின்ற ஒரு நபர் வந்து கொடூரமான முறையில் வந்து படுகொலை வந்து அரங்கேற்றிட்டு இருக்கு. இது சம்பந்தமா பல்வேறு அரசியல் கட்சியெல்லாம் வந்து கண்டன குரல் வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களோட பார்வை எப்படி இருக்கு?
இல்லை, இப்போ நீதிமன்றம் வளாகத்துக்கு முன்னாடி வந்து ஒரு கொலை நடக்கிறது வந்து ரொம்ப கண்டனத்துக்குரியது தான். அது நீதியரசர்கள் வந்து இதை கண்டனம் தெரிவித்தது வந்து ஹைகோர்ட் முன் வந்து அவங்க கண்டனம் தெரிவித்தது வரவேற்கிறது தான்.
ம். ம்.
ஆனால் இந்த இந்த கண்டனத்தை அவங்க வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே பண்ணியிருக்கலாமே. அவங்களுடைய ஜுடிஷியல் கஸ்டடியில் வந்து ஒருத்தர் சிங்காரன் ஒரு நபரை கூட்டிகிட்டு வந்து திருப்பி கொண்டு போகிற வழியில் போலீஸுடைய துப்பாக்கியெல்லாம் வெட்டி கொலை பண்ணாங்க. அப்போ இந்த நீதியரசர்கள் எங்கே போனாங்க?
ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்களுடைய ஜுடிஷியல் கஸ்டடியிலே வந்து முத்துமனவை உள்ளே வச்சு சிறையில் வச்சு அடித்து கொன்னாங்களே, அப்போ ஏன் இவங்க சூமோட்டோவா இதெல்லாம் எடுக்கலை?
ம்.
இப்போ எடுத்து எடுத்தது என்னமோ வரவேற்கக்கூடியது தான். அதை ஏன் முன்னாடி செய்ய மாட்டேங்கிறாங்க?
ம்.
அது ஏன் செய்யலைன்றது வருத்தம் அளிக்குது இல்லை நம்மளுக்கு.
ம். இல்ல, இப்ப வழக்கறிஞர் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வழக்கறிஞர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமா சில விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. அதாவது காவல்துறை வந்து முன்னாடி இருக்கும்போதே வந்து படுகொலை நடக்குது, காவல்துறையெல்லாம் ஓடிட்டாங்க, ஒருத்தர் மட்டும்தான் வந்தாரு அப்படின்ற வந்து கன்னெல்லாம் எதுக்கு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது, அது ஒருத்தர் சுட்டிருந்தா அந்த உயிரை காப்பாத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி வழக்கறிஞரோட ஒரு கேள்வியாக இருந்தது.
ஆ
அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை பிரதர், அவர் வழக்கறிஞர் வந்து ரொம்ப வீரமாக பேசினார். அவர் வந்து நான் தான் பிடிச்சி கொடுத்தேன், இது எங்களுக்கு தேவையா வைக்குதா அப்படின்னு சொல்லி தான் பேசிக்கிட்டு இருந்தார்.
ஆ.
அது கரெக்டு தான். அவர் வந்து கோர்ட் வாசலில் நடக்கும்போது ஒரு வழக்கறிஞராக அவர் கோவப்படுறது நியாயம் தான்.
ம்.
சரி, ஓகேப்பா, இவ்வளோ தூரம் நான் கோர்ட்டு வாசலில் ஜாதிய கொலைகள் நடக்குது, இவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது, நீங்கள் வழக்கறிஞர்கள் எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு ஜாதிய கொலைகளுக்கு நான் ஆஜராக மாட்டேன்னு சொல்லி ஏதாவது ஒரு உறுதிமொழி எடுத்தீங்களா நீங்கள்?
ம்.
இந்த ஜாதி கொலைகள் நடக்கிறதுக்குரிய கிளையண்ட்டுன்னு சொல்லி அப்போ அதை மட்டும் நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனாக பார்க்குறீங்க, எல்லாமே ஒரு ப்ரொஃபஷனாக நினச்சி செய்கிறீங்க.
ம்.
அப்போ நீங்கள் எல்லாம் ஒரு உறுதிமொழி எல்லாம் வழக்கறிஞர்கள் இனிமேல் திருநெல்வேலியிலையும் தூத்துக்குடியிலையும் நாங்கள் வந்து ஜாதிய கொலைகளுக்கு நாங்கள் ஆஜராக மாட்டோம், எங்கள் இந்த மாதிரி பண்ண மாட்டோம், நாங்கள் பணத்துக்காக நாங்கள் இந்த வேலைகளை செய்ய மாட்டோம்னு சொல்லி நீங்கள் ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க?
ம். ம்.
அதை நீங்கள்லாம் அதை கண்ட்ரோல் பண்ணால் பாதி கொலைகள் நிற்குமே.
ம்.
அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்து அதை ஒரு கண்ட்ரோலாக கொண்டு போக மாட்டேங்கிறீங்களே, அதை அதெல்லாம் யார் கேள்வி கேட்குறது?
ம். ம். ம்.
அதே போல் நீங்கள் நிறைய என்கரேஜ் பண்ணுறீங்களே. இப்போ நிறைய இப்போ ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை வழக்கில் வந்து ஆறு ஏழு வழக்கறிஞர்களே இருக்காங்களே, அதை ஏன் நீங்கள் கண்டனம் தெரிவிக்கல சொல்லுங்கள்?
ம். ம்.
கோர்ட்டில் வாதாடுறதை விட்டுட்டு நான் எல்லா வழக்கறிஞரையும் சொல்லலை, நிறைய ஜென்யூனான ப்ரொஃபஷனல் வழக்கறிஞர்லாம் நல்லா வெறும் கோர்ட் ப்ராக்டிஸ் மட்டும் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
எத்தனையோ வழக்கறிஞர்கள் வெளியில வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இந்த ஜாதிய கொலைகள் கூடிய அக்யூஸ்டுகள் கூட தொடர்பு வச்சுக்கிட்டு ஃபீஸுக்காகவும் ஒரு சண்டை இழுத்து விட்டுக்கிட்டு ஒரு பிரச்சனைகளை இழுத்து விட்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டு எப்போ யார் வரான்ற இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துக்கிட்டு சில வேலைகள்லாம் செய்கிறாங்களே, அந்த போலீஸை குற்றம் சாட்டுற நீங்கள் அந்த வழக்கறிஞர்களை என்னைக்காவது கண்டனம் தெரிவிச்சிருக்கீங்களா?
ம்.
பார் கவுன்சிலில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்களா?
ம்.
இந்த மாதிரி ஜாதி ஓட்டி உள்ள வழக்கறிஞர்கள் நிறைய பேர் நம்ம பார் கவுன்சிலில் இருக்காங்க, இவங்களுக்கு வார்னிங் கொடுக்கணும்னு சொல்லி என்னைக்காவது ஒரு வார்னிங் லெட்டரோ ஏதோ ஒன்று கண்டனம் தெரிவிச்சிருந்தா அது செய்ய மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு கிடைச்சது பூரா காவல்துறை மட்டும்தான் அவங்க குறை சொல்றதுக்கு.
ம்.
ஏன் உங்கள்கிட்ட இருக்கிற அழுக்குகளை ஏன் சுத்தம் பண்ண மாட்டேங்கிறீங்க நீங்கள்?
ம். ம்.
நான் எல்லாரையும் சொல்ல வரல, காவல்துறையில நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க.
ம்.
அதே போல் வழக்கறிஞர்களையும் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. அப்போ நீங்கள் உங்கள் துறையில் ஒரு அழுக்கை வந்து நீங்கள் சுத்தம் பண்ணாமல் நீங்கள் ஏன் அடுத்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறீங்க நீங்கள்?
ம். ம். இல்ல.
ஏன் அதையும் செய்யணும்ல நீங்கள்.
ம். இப்ப முழுக்க முழுக்க எ- அ, இவங்களோட தவற சரி செய்யாம காவல்துறை மீது குற்றம் சாட்டுறாருங்கிறீங்க.
ஆமாம் பிரதர், இப்போ இன்ஃபர்மேஷன் இன்டெலிஜென்ஸ் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஒரு இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் காவல்துறையை வந்து முழுக்க முழுக்க நம்ம குறை சொல்ல முடியாது பிரதர்.
ம்.
அவங்களும் ராப்பகலாக உழைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
இப்போ இதே இது இன்டெலிஜென்ஸில் தடுக்கப்பட்ட கொலைகளை வந்து யாரும் பேச போகிறது கிடையாது. ஏன்னா அது தடுக்கப்பட்டுருச்சு, யாருடைய நோட்டீஸுக்கும் வரல.
ம். ம்.
இது நடக்க நடக்கும்போது தான் நம்ம இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு சொல்லுவோம்.
ம்.
காவல்துறையில் ஒரு சில பேர் பணத்தை வாங்கிக்கிட்டு சில தவறுகள்லாம் செய்கிறாங்க. அதில் வந்து கரெக்ட் ஆஃபீஸர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, நேர்மையான ஆஃபீஸர்ஸும் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
இப்போ இவர் எஸ்பி அவர் சிலம்பரசன்லாம் பார்த்தீங்கன்னா அவர் அருமையான ஒரு அறிக்கை இன்னைக்கு கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி யாரும் சமூக வலைதளத்தில் வந்து இந்த மாதிரி தவறான செய்திகளை பரப்பாதீங்க, ஜாதிகளை பற்றி தவறான செய்திகள் பரப்பாதீங்கன்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு.
ம்.
நல்லது தான். கமெண்ட் செக்ஷன்லாம் ஓகே. இப்போ நம்மள மாதிரி நடுநிலையாக பேசுகிறவங்க கூட கீழே கமெண்ட்டில் திட்ட தான் செய்கிறாங்க.
ம்.
ஏன்னா பேசுகிற பேசுகிற மீடியாவை பொறுத்து திட்டுறாங்க.
ம்.
நீங்கள் வந்து நம்ம நடுநிலையாக தான் பேசுகிறோம், இருந்தாலும் அதையும் குறை கண்டுபிடிக்கிறதுக்கு கீழே கமெண்ட்டில் திட்டுறதுக்கு ஆள் இருக்க தான் செய்யும்.
ம். ம்.
இப்போ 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 கூட பாருங்க, இந்த கொலையை பாராட்டி டிக்டாக்லையும் ஃபேஸ்புக்லேயும் மனித ஒரு மனிதனை வந்து கொலை பண்ணுறது மிகப்பெரிய தவறு தாங்க.
ம். ம்.
என்னதான் அண்ணன் பாசம் அந்த பாசம்னு சொல்லியிருந்தாலும் இன்னைக்கு பாருங்க, அந்த குடும்பத்தில் பாருங்க, ஒரு பையனை இழந்துட்டாங்க, ராஜாமணியே இழந்துட்டாங்க.
ம்.
இப்போ அவனுடைய தம்பி வந்து உள்ள சிறைக்கு போயிடுவான்.
ஆ.
அவங்க பெற்றவங்களுடைய நிலைமையை நினச்சி பாருங்க.
ம்.
அதே போல் இறந்தவனை நினச்சி பாருங்க, இறந்தவனை நினச்சி பாருங்க, அவனுக்கு ஒரு அண்ணன் இருக்கு.
கண்டிப்பா. ம்.
அவ அவனுடைய தாய் கதறுது, இந்த மாதிரி என்னுடைய பையனை வந்து நான் இழந்துட்டேன்.
ம்.
அப்போ பாதிக்கப்பட்ட குடும்பங்களை பற்றி நம்ம யோசிக்கவே மாட்டேங்கிறோம்.
ம்.
இந்த இளைஞர்கள் வந்து டிக்டாக் போடுறவனும் ஃபேஸ்புக்கில் வந்து போராளிகளை வந்து போட்டுறவனும் வாழ்த்துறவனும் கடைசி வரைக்கும் டிக்டாக் போட்டுக்கிட்டே தான் இருப்பான்.
ம்.
அவன் வீட்டில் உட்காந்துட்டு சௌகரியமாக ஃபேஸ்புக்லேயும் எதையும் போட்டுக்கிட்டு தான் இருப்பான். இந்த இளைஞர்கள் தான் வம்பா போய் மாற்றி மாற்றி வெட்டிக்கிட்டு சுட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். இல்ல உண்மைதான். ஏன்னா இந்த இன்ஸ்டாகிராம் பக்கங்கள்ல உ- உள்ள போனாலே இதுல என்ன நமக்கு ஒரு வருத்தமான செய்தி அப்படின்னா, தம்பி தீபக் பாண்டியன் பேரை எழுதி வச்சுக்கிட்டு அது தொடரும் சிதறும் அப்படிங்கிறது அது தேவையில்லாம த- ஏன்னா தம்பி தீபக் பாண்டியனே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆயுத கலாச்சாரங்களை விட்டுட்டு வெளில வரணும், இளைஞர் வந்து நல்லா படிக்கணும், மது பழக்கத்துல இருந்து வெளியில வரணும் அப்படின்னு சொன்ன ஒரு தம்பி. ஆனா இன்னைக்கு அந்த தம்பியோட பேரை பயன்படுத்திக்கிட்டு ஒரு சில இளைஞர் செய்யறது அது ரொம்ப வருத்தம் அளிக்கும் நம்மளே அதை த- தளங்கள்ல பார்க்கும்போது.
ஏங்க இந்த இளைஞர்களை விடுங்க, இப்போ சங்கங்களே பார்த்தீங்கன்னா இப்போ ஆப்பநாடு மறவர் சங்கம் வந்து இன்னைக்கு பாருங்க ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க.
ஆ.
சாதிய கொலைகளை தடுக்கிறதுக்கு வந்து தமிழக அரசு தவறி விட்டது, காவல்துறையை கண்டிக்கிறேன்னு கொடுத்துருக்காங்க.
ம்.
ஏன் இப்போ இதே வந்து கரூர் கரூர்ல வந்து ராமர் பாண்டியனை கொலை பண்ணவங்களை போய் ஆப்பநாடு மறவர் சங்கம் வக்கீல்கள் வந்து போய் ஆஜர் பண்ணாங்களே, அப்போ அது ஜாதிய கொலைகள் இல்லையா?
ம்.
நீங்கள் அப்போ ஒரு சமத்துவம் பேசுகிறவங்க நீங்கள் இதை செய்யலாமா? நீங்கள் சும்மா இருக்கிற இதை ஒரு அரசாங்கம் கட்டி கொடுக்குது.
ம்.
இன்னொரு தன்னுடைய மணிமண்டபத்தை வந்து எதிர்ப்பு தெரிவித்து கோர்ட்டில் போய் கேஸ் போடுறீங்க. அப்போ உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஜாதி வன்மம் இருக்குது?
ம்.
நீங்கள் ஜாதி வன்மத்தை வந்து நீங்கள் வந்து சமத்துவத்தை பற்றி பேசுறீங்க, நீங்கள் அறிக்கை கொடுக்குறீங்க, நீங்கள் அது எவ்வளோ பெரிய மிகப்பெரிய தவறு அது.
ம்.
அப்போ நீங்கள் இளைஞர்களை சொல்லி விடுங்க.
கண்டிப்பா.
முதல்ல காவல்துறை வந்து சங்கங்களே முதல்ல மானிட்டர் பண்ணணுங்க. சும்மா எல்லாருக்கும் சங்கங்களை பதிவு பண்ண விடவே கூடாது.
ம். ஆ.
ஆ நூ நூறு உறுப்பினராக இருக்கானா, இப்போ கட்சியை கட்சிகளை பதிவு பண்ணுற மாதிரி நாம்ஸ் வந்து ரெகுலேஷன்ஸ் வந்து நிறைய பண்ணணும். சங்கங்களை வந்து ஃபில்டர் பண்ணணும்.
ம்.
எல்லாரும் சங்கம் ஆரம்பிச்சுக்கிட்டு ஒரு நூறு உறுப்பினராவது இருக்கணும் குறைஞ்சபட்சம். நூறு உறுப்பினர் படித்தவனா இருக்கணும்.
ம். ம்.
சும்மா ப படிக்காதவனை உட்காந்துக்கிட்டு பொருளாளர் செயலாளர் தலைவர்னு போட்டுக்கிட்டு அருவா கலாச்சாரம் இருக்கிறவனை போய் தலைவராக ஏற்றுக்கிட்டு அதெல்லாம் முதல்ல குறைக்கணுங்க.
ம்.
போலீஸ் போலீஸ் வந்து சும்மா வெளிப்படையாக இந்த மாதிரி சின்ன சின்ன ஆயுதம் ஏந்தின காவல்துறையை உள்ளே வச்சா உடனே எல்லாமே தீர்ந்து போயிருமா? அவன் கோர்ட்டில் வெட்ட மாட்டான், வேற எங்கேயாவது வெட்டுவான்.
ம். ம்.
அப்போ வே வேற எங்கேயாவது வெட்டுனா பரவாயில்லையா காவல்துறைக்கு? கோர்ட்டு வாசலில் தான் வெட்டக்கூடாதா?
ம்.
வேற எங்கே வெட்டினாலும் பரவாயில்லையா? அப்போ முழு அப்போ திருநெல்வேலி தூத்துக்குடி பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை தான் செய்யணும்.
ம்.
நீங்கள் கோர்ட்டு வாசலில் மட்டும் வெட்டக்கூடாது, அதுக்கு மட்டும் தீர்வை மட்டும் கண்டு என்ன பண்ண போறீங்க?
ம்.
ஆ நிறைய விஷயங்கள் மாறணும் பிரதர். அதே போல் கோர்ட் ப்ராக்டிஸ்லாம் நல்லா பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வழக்கு இருக்கிறவங்களை எல்லாம் முதல்ல கோர்ட்டுக்கே வர வேண்டாம் பிரதர்.
ம்.
நிறைய எவ்வளோ இப்போ டிஜி எவ்வளவோ டிஜிட்டலைசேஷன் ஆயிடுச்சு, எவ்வளவோ வீடியோ கான்ஃபரன்சிங், சின்ன சின்ன வழக்கு ஏதோ ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து போய் ஒரு இ சேவை மையம் மாதிரி அவங்க இன்டர்லிங்க் பண்ணி விட்டுட்டு கோர்ட்டை இன்டர்லிங்க் பண்ணி விட்டுட்டு இந்த சின்ன சின்ன கேஸில் உள்ள இளைஞர்கள் போய் ஒரு ஸ்டேஷனில் போய் அவன் பக்கத்தில் இருக்க ஸ்டேஷன்லையோ இல்லை வேற எங்கேயோ ஒரு ஸ்டேஷன்லையோ ஒரு அப்ளை அப்ளிகேஷன் மாதிரி போட்டுட்டு ஒரு ஆன்லைன் அப்ளிகேஷனை போட்டுட்டு போய் டெய்லி வீடியோ கான்ஃபரன்சிங் பண்ணுற மாதிரி ஒரு செட்டப் பண்ண வேண்டியதானே அவங்க.
ம். ம். ம்.
கோர்ட்டில் ஏன் அவ்வளோ கண்டக்ட் இப்போ போலீஸை குறை சொல்கிறீங்களே, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க எப்படி எல்லா போலீஸும் கண்டுபிடிக்க முடியும் சொல்லுங்கள்?
ம். ம்.
ஆ அவங்க வர்றது நூறு பேர் நூற்றி ஐம்பது பேர் வருவாங்க. அதை அதை வந்து எப்படி அவங்க மா மானிட்டர் பண்ணுவாங்க?
ம்.
ஒரு அது கம்பைன்டு கோர்ட்டு வேறு. ஆ ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நூறு பேர் நூற்றி ஐம்பது பேர் ஃப்ளோட் பண்ணிக்கிட்டு உள்ளே போயிட்டு வெளியில் வந்துக்கிட்டே இருக்காங்க.
ம்.
எப்படி யார் வெட்ட வரா, யார் ஆயுதம் வச்சிருக்காங்க, எப்படி அவங்க மானிட்டர் பண்ணுவாங்க? கொஞ்சம் நம்மளுக்கும் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டியை உணரணும்ல.
கண்டிப்பா. ம்.
ஆ முதல்ல மக்கள் வந்து நம்ம திருநெல்வேலி தூத்துக்குடியில் சைக்காலஜிக்கலாகவே ரொம்ப அதாவது ஒரு கேஸ்ட் ஃபீலிங்ஸில் உள்ள மனநிலையிலே இருக்காங்க.
ம்.
அதில் வேற இந்த சோசியல் மீடியா, இந்த சினிமாவில் உள்ளது, இதெல்லாம் பார்த்து வந்து இளைஞர்கள் வந்து இந்த வெட்டு குத்து அருவா கலாச்சாரம்லாம் அவங்க யார் அருவா பிடிக்கிறாங்களோ அவங்களெல்லாம் ஹீரோவாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம். ம்.
அது சைக்காலஜிக்கலாக சின்ன வயசுல இருந்தே சில விஷயங்கள்லாம் மாற்றணுங்க.
ம். இல்லை.
இதெல்லாம் பண்ணாதான் எல்லாமே சரி வரும்.
ஆ, இல்ல இப்ப இந்த இது போன்ற தொடர் படுகொலைகள் வந்து அரங்கேறிக்கிட்டே இருக்கு. ஆனா அ குற்றவாளிகள் வந்து அடுத்து வந்தமணியமா தான் இருக்காங்க. இதற்கு என்னதான் தீர்வு? ஏன்னா அடுத்தடுத்த கொலைகள் நடப்பதற்கான காரணம் என்ன?
இல்லை இல்லை தீர்வு வந்து தண்டனை தான் பிரதர். இப்போ இப்போ ஜுடிஷியல் கஸ்டடியில் சிங்காரன கேஸ் இருக்குது, அது இவ்வளோ நாள் நிலுவையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஏன் ஸ்பீட் ட்ரையல் கொண்டு வர மாட்டேங்கிறாங்க? அவர் இறந்து எவ்வளோ வருஷம் ஆகுது?
ஆ.
ஆ ஜூ அது கஸ்டடி ஜுடிஷியல் கஸ்டடியில் இருந்தவரை கோர்ட்டு கூட்டிட்டு கோர்ட்டு வராங்க. யாருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அது?
ம்.
ஆ இன்னைக்கு கோர்ட்டு வாசலில் வெட்டினதுக்கு இவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணுறீங்க, அது யாருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி?
காவல்துறை. ம்.
முத்துமன்னர் ஜெயிலுக்குள்ள இருக்காங்க, அது ஒரு Judicial custody.
ம். ம்.
அப்போ அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து தண்டனையை வாங்கி கொடுத்தீங்கன்னா தான் இந்த மாதிரி ப ரிட்டாலியேஷனும் படுகொலைகளும் நடக்காமல் இருக்கும்.
ம்.
எந்த சமூகமாக இருக்கட்டுங்க, நம்ம சமூகம் இல்லைங்க, எந்த சமூகமாக மட்டும் இருக்கட்டும், நீங்கள் நாலு தண்டனை வாங்கி கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் வந்து இதை இதுக்கு வந்து ஒரு தீர்வு காண முடியும்.
ம். ம்.
சில நேரங்களில் நம்ம சில நேரங்களில் நம்மளை ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட் என்ன நினைக்கிறோம், ரெண்டு பக்கமும் கொலை ரெண்டு பக்கமும் கொலை நடந்திருக்கும் போது சரி இவனுக்கு சமரசம் பண்ணிட்டானுங்கன்னா இங்கே ஒரு பத்து இளைஞர் இருக்கான், அங்கே ஒரு பத்து இளைஞர் இருக்கான், அவன் திரும்பி வாழ்வான்னு நம்ம நினச்சோம்னா, அதுக்காக ஏதோ காம்ப்ரமைஸ் ஆயிடுச்சு, ஒரு கேஸ் காம்ப்ரமைஸ் ஆயிடுச்சுன்னு நம்ம நினச்சோம்னா இந்த எட்டு பேரும் சரி அவங்க ரெண்டு சைடும் காம்ப்ரமைஸ் ஆனவனுங்க பூரா திருப்பி வெளியில் வந்து பெரிய ரவுடியாக தான் ஆகும், திருப்பி நாலு பேரை தான் வெட்டுறான்.
ம். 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 ம்.
அதுக்கு உனக்கு காம்ப்ரமைஸே ஆகாம ரெண்டு சமூகமும் உள்ளே கிடந்து கிடக்கட்டுன்ற
கண்டிப்பா, கண்டிப்பா. அப்ப இரு தரப்புல இருந்தே யார் இந்த குற்றச்செயல்ல ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு உடனேக்கு உடனே அந்த ஆ, தண்டனையை அனுபவிச்சுட்டா இந்த மாதிரி கொலை குற்றங்கள் வந்து தடுக்கப்படலாம்னு சொல்றீங்க.
ஆமாம், எல்லா குடும்பம் செய்யணும் பிரதர். இப்போ அவங்க ஊராட்சி மன்ற தலைவர் அவங்க கிருஷ்ணவேணி பாருங்க, அவங்களெல்லாம் ரொம்ப பாராட்டணும்.
ம். ஆ.
கவர்மெண்ட்டு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அவார்டே பரிந்துரை பண்ணணும்.
ம்.
எந்த எந்த பகுதியில் அவங்க வெட்டுப்பட்டாங்களோ அந்த பகுதியிலே வாழ்ந்துக்கிட்டு அந்த அக்யூஸ்டு மத்தியிலே வாழ்ந்துக்கிட்டு அந்த சாட்சியும் சொல்லணும்னா அதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும்.
ம். கண்டிப்பா.
அப்படி ஒரு பெண்மணியாவது செய்ய முடிஞ்ச ஒரு விஷயத்தை ஏன் அவங்க இந்த பசங்களால செய்ய முடியல, இளைஞர்களால் ஏன் தண்டனை வாங்கி கொடுக்க முடியல?
ம். ம்.
அதே போல் ஒரு பிசிஆர் வழக்கில் வந்து ஒரு நஷ்டஈடு கொடுக்குறாங்க, எட்டு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா கொடுக்குறாங்க.
ம்.
ப்ளஸ் இப்போ எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளை பொறுத்த ஆளுகள் முன்னாடியில இருந்து தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம், எல்லா சமூகத்தோட உயிர் இழந்தவங்களுக்கு வந்து காம்பன்சேஷன் கொடுங்க, அரசு வேலை கொடுங்க, ஏன்னா அந்த ஒரு ஆம்பளையை நம்பி இருந்த வீடு வந்து நாளைக்கு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு காம்பன்சேஷன் கொடுக்க சொல்கிறோம்.
ம். ம். ம்.
அது காம்பன்சேஷனையும் வாங்கிட்டு நீ வெட்டுனீங்கன்னா எதுக்கு உனக்கு அந்த காம்பன்சேஷனு?
ம். ம்.
ஆ அது தவறு தானே. நீங்கள் யாருக்குனாலும் சரி, எல்லாருக்குமே எல்லாருமே இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, காம்பன்சேஷன் கொடுக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க கவர்மெண்ட்டு.
ம்.
ம்.
இப்போ அது அதை வாங்கி வச்சுட்டு நீ ரிட்டாலியேஷன் பண்ணுவ, மாற்று பண்ணுவேன்னா அப்புறம் எதுக்கு காம்பன்சேஷன்? காம்பன்சேஷன் கொடுத்தவங்களாம் திருப்பி வாங்குங்க அந்த காம்பன்சேஷனை. அதெல்லாம் தவறான விஷயம் தானே அது.
ம்.
உங்க உங்களுடைய பொருளாதார நிலைமையை உயர்த்துறதுக்காக கவர்மெண்ட் செய்யுது அது.
கண்டிப்பா. ம்.
நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்க, இழந்திருக்கீங்க உயிரை, திருப்பி அதை வச்சுக்கிட்டே நீங்கள் தவறு செஞ்சீங்கன்னா அது என்ன தப்பு?
ம்.
அது அதெல்லாம் தப்பு.
ம்.
அதே போல் இவங்க முதல்ல வந்து எல்லா அமைப்புகளையும் கூப்பிட்டு இவங்க உட்கார வச்சு நிர்வாகம் பேசணுங்க.
ம். ம். ம்.
எல்லாமே படித்தவங்க தான், அதெல்லாம் ஒத்துக்கிறேன். ஐஏஎஸ்ஸாக இருக்கட்டும் இல்லை ஐபிஎஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாரும் ரொம்ப பிரில்லியண்டான போல தான், இன்டெலெக்சுவல்ஸ் தான். ஆனால் இருந்தாலும் இந்த மண்ணுக்குன்னு ஒரு சில கலாச்சாரங்கள் இருக்குது, சில கோபங்கள் இருக்குது.
ம்.
எல்லாருமே ஜெனட்டிக்காக வயலண்ட் பீப்புள் இங்கே.
ம். ம்.
எல்லாமே ஜெனட்டிக்காகவே கொஞ்சம் வயலன்ஸ் இருக்குது மூணு சமூகத்துலேயும்.
ம். ம்.
அப்போ மூணு சமூகமும் கட்டுக்கடங்காத சமூகம். அப்போ இவங்களெல்லாம் கட்டுப்படுத்தணும்னா இவங்களோட தலைவர்கள் வந்து பிரதிநிதிகள் வந்து உட்கார்ந்து இந்த மாதிரி ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட உட்கார்ந்து பேசினா மட்டும்தான் இது சரி வருமே தவிர, நீங்கள் வந்து சும்மா இளைஞர்கள் வந்து ப்ரிவென்டிவ் ஆக்ஷன் அந்த ஆக்ஷன்லாம் பண்ணி இது தீர போகிறது கிடையாது.
ம். ம்.
ஆமாம், உட்காந்து இதை டிஸ்கஸ் பண்ணி சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட தலைவர்கள் கூட உட்காந்து பேசணும்.
ம். ம். இல்ல இப்ப ம்.
இங்கே பாருங்க, வட ஆமாம் வடக்கு பாருங்க வடக்க பாருங்க, வன்னியர்களுக்கும் பறையர்களுக்கும் பயங்கர பெரிய கிளாஷ் ஆயிடுச்சு.
ம்.
அவங்களுக்கு ஆ ஆளுமைகள் ஓரளவுக்கு அவங்க பேசுகிறத கேட்கறதுனால இன்னைக்கு அவர் ஐயா ராமதாஸாக இருக்கட்டும், ஒரு திருமாவளவனாக இருக்கட்டும், அதனால அவங்க ஒரு ரெஸ்பான்சிபிளாக இருக்கிறனால இப்போ பெரிய லெவலில் கிளாஸ் இல்லாமல் வெறும் அரசியல் கிளாஸ் மட்டும் வச்சுக்கிட்டு மேடை பேச்சுகளோட நிப்பாட்டிட்டு வச்சுக்கிட்டாங்க. ஆனால் இங்கே வந்து கரெக்டாக ரெஸ்பான்சிபிலிட்டியோட யாரும் அதை செய்ய மாட்டேங்கிறாங்க.
ம்.
இங்கே இங்கே சொன்னால் கேட்கறதுக்கும் தலைவர்கள் இல்லை.
ம். ம்.
தலைவர் சொன்னாலும் இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
மக்களுடைய பிரச்சனைகளை கேட்கறதுக்கும் தலைவர்கள் இல்லை. அதுதான் பெரிய பிரச்சனைங்க சவுத்தில்.
ம். ம். இப்ப இந்த சம்பவம் நடந்தது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இத வந்து சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு காணொளி வந்து பதிவு செஞ்சிருந்தாப்புல. அத பார்த்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாங்க, சாட்டை துரைமுருகன்னா ஒரு ஒரு பொருட்டாவே மதிக்கக்கூடாதுங்க.
அ. ம்.
அதாவது திடீர்னு தீபக் கொலை வழக்கில் யாரையும் சுடக்கூடாதுமா, ஆ அக்யூஸ்டுகளை திடீர்னு இப்போ ஏன் சுடலன்னு கேட்பான்.
ஆ. ம்.
ஆ அவன்லாம் அவ்வளோ வச்சுக்கிட்டு அவன் எப்போ அவன் கட்சியில் உள்ள நிர்வாகிகள் சாவாங்க, மனைவிகளை வந்து கைப்பற்றலாமான்னு நினச்சிக்கிட்டு இருக்க ஒரு கட்சி அது.
ம்.
நாம் தமிழர்னா நாம் தமிழர்னு வைக்கிறதுக்கு பதிலாக நாம பொம்பளை பொறுக்கிகள்னு வைக்கலாம் அவங்க.
ஆ, ஆ.
ஆ எல்லாருமே தலைவர்ல இருந்து தொண்டர் வரைக்கும் அப்படி தான் இருக்காங்க.
ஆ. ம்.
அவங்க என்ன என்ன சாதிச்சாங்க?
ம்.
நாம் தமிழர்னா நாலு ஜாதி ரவுடிகளை கையில் வச்சுக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வேற என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க?
ஆ.
அவங்க இங்கே அவனுங்க பேசாமல் இருந்தாலே பாதி பிரச்சனை கிடையாது.
ஆ.
எந்த என்னைக்கு அவனுங்க தென் தமிழகத்தில் வந்துக்கிட்டு பாண்டியர் யாரு அது யாருன்னு சொல்லிக்கிட்டு அது நம்ம பேசிக்கிட்ட போகிறோம், அவங்க பேசிக்கிட்ட போகிறாங்க.
ம்.
இவனுங்க இடையில பூந்துக்கிட்டு தேவையில்லாத பேசிக்கிட்டு சண்டையை இழுத்து விட்டுக்கிட்டு இவனுக்கு என்ன பிரச்சனை?
ம். ம்.
சிவகங்கைக்கு போனால் மறவர்களை போற்றி பேசுவான், தேனிக்கு போனால் தேவேந்திரரை போற்றி பேச வேண்டியது, தூத்துக்குடிக்கு போனால் நாடாரை போற்றி பேச வேண்டியது, கேண்டிடேட் போனால் ஜாதி பார்த்து தான் போட வேண்டியது.
ம். ம்.
அப்புறம் இவனுக்கு என்ன தமிழ் தேசியம் பேசுகிறாங்க அவங்க?
ம். ம்.
ஆ முதல்ல இவனுங்களை மாதிரி ஆளுங்க பேசாமல் இருந்தால், தலையிடாமல் இருந்தாலே பாதி பிரச்சனை கிடையாது தென் மாவட்டத்தில்.
ம். ம்.
இல்ல, தொடர்ந்து இது போன்ற படுகொலை வந்து தடுத்து நிறுத்தப்படுறதுக்கு எந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பிரதர், நிறைய விஷயங்கள் இருக்கு பிரதர். நிறைய தென் தமிழகத்துல வந்து நம்ம முன்னாடியே அடிக்கடி பேசிக்கிட்டு இருக்கோம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, வேலை வாய்ப்புகளை நிறைய கூட்டணுங்க. அதே போல இந்த பசங்க முதல் முதல் வாட்டி குற்றம் பண்றவங்களுக்கு வந்து வேற கவுன்சிலிங் நிறைய கொடுக்கணும். அவங்களுக்கு சிறைகளை கொண்டு போய் பழைய அக்யூஸ் கூட சேர்த்து சேர்த்து நீங்க அவங்கள பெரிய அக்யூஸா தான் கொண்டு வரீங்களே தவிர வாய்தா இதுதான் அட்டன் பண்ணி அதுக்கப்புறம் இதுக்கு கண்டிஷன் பெயிலுன்னு சொல்லி ஒரு மாசம் கையெழுத்து போட்டு அவங்களுக்கு வேலைக்கு கொண்டு போகாம இந்த மாதிரி அவங்களை வந்து சின்ன குற்றம் பண்ணவனா பெரிய அக்யூஸ்டா மாத்துறதே நீங்க தான். சிஸ்டத்தெல்லாம் நீங்க மாத்தாத வரைக்கும் கோர்ட்ல முதல்ல கூட்டத்தை குறைக்கணுங்க. நீங்க கோர்ட்ல கூட்டம் கூட்டமா வந்து இவங்க வாய்தா அட்டன் பண்ணிக்கிட்டு நாலு பேர் கூட சேர்ந்துக்கிட்டு வெளியில போய் தண்ணியை போட்டுக்கிட்டு அங்க ஒரு சதி திட்டத்தை தீட்டிக்கிட்டு கடைசி வரைக்கும் இவங்க அக்யூஸ்டா தான் இருக்க போறாங்க. அதை வந்து நீ அதை வந்து எல்லா சமூகத்துல உள்ள தலைவர்கள் வந்து ஒரு கோரிக்கையா வச்சு அந்த சின்ன சின்ன வழக்கு இருக்கிறவங்களை பூரத்தையும் அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கையை வச்சு விடுதலை பண்ண சொல்லி இவங்களுக்கெல்லாம் கவுன்சிலிங் கொடுத்து வேலை வாய்ப்புகளை கொடுத்து நல்ல கை நிறைய சம்பளத்தை கொடுத்து இவங்களை திருத்தாத வரைக்கும் திருப்பி திருப்பி ஜாதி உணர்வுகளை இவங்க வந்து மாற்றி மாற்றி ரிட்டாலியேஷன் நடந்துக்கிட்டு தான் இருக்கும், பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ம் சரி, இறுதியா ஒண்ணே ஒண்ணு, அதாவது இன்று நடந்த படுகொலை, அதாவது மாயாண்டி படுகொலையை வந்து பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து இன்னைக்கு வந்து பேசுறாங்க. ஆனா இதற்கு முன்னாடி நடந்த தம்பி தீபக்கோட படுகொலையோ இல்ல ராமர் பாண்டியனோட படுகொலையோ இல்ல அப்பாவி இளைஞர்களோட படுகொலையோ இதை பத்தி எந்த அரசியல்வாதிகளும் வாய் திறக்காததுக்கு காரணம் என்ன?
இல்ல, அரசியல்வாதிகள் எப்பவுமே இப்பதான் இப்படிதான். இப்ப எலெக்ஷன் நெருங்கினதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும், அவங்க கடைசி வரைக்கும் இந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆளுங்கட்சியில இருக்கவன எதிர்கட்சி எப்பவுமே குறை சொல்லிக்கிட்டு இருப்பான். எதிர்கட்சியில ஏன் முத்துமனம் சாகும்போது என்ன ஆச்சு இருந்துச்சு? அது ஜுடிஷியல் கஸ்டடி இல்லையா? எடப்பாடி இன்னைக்கு வந்து சட்டம் ஒழுங்கு பாதிப்புன்றாரு. அப்ப முத்துமனம் சாகும்போது என்ன, சிங்காரன் சாகும்போது சிங்காரன் சாகும்போது என்ன ஆச்சு இருந்துச்சு? இவங்களுக்கெல்லாம் முதல்ல வந்து இதெல்லாம் சொல்றதுக்கு அருகதையே கிடையாதுங்க. அவங்க இவங்களுக்கு இவங்களுக்கு வந்து அந்த அந்தந்த சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுவாங்க. இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சி டிஎம்கேனா உடனே ஏடிஎம்கே குறை சொல்லணும், ஏடிஎம்கே ஆளுங்கட்சினா டிஎம்கே குறை சொல்லணும். இவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகளை சால்வ் பண்றதுல ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, என்ன ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் கிடையாது இவங்களுக்கு. ஆமா, அதே போல அதிகாரிகள் வந்து ஸ்பெஷல் அதிகாரிகளை நிர்ணயிங்கன்னு சொல்லி நம்ம ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கோம். மூணு வருஷத்துக்கு ஒரு அதிகாரியை மாத்தினீங்கன்னா ரிட்டர்ன் வந்துட்டு ஹிஸ்டரி ஷீட்டு ஹிஸ்டரி ஷீட்டை பார்த்து திருப்பி திருப்பி வழக்கு இருக்கிற இளைஞர்களை திரும்பினாலும் அவனுங்களை திருப்பி திருப்பி பிடிச்சி உள்ள போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால வந்து அதிகாரிகள் மாற மாற வந்து திருப்பி வெறும் டேட்டாஸ் மட்டும் தான் பேசுது. அதனால ஒரு ஒரு கன்சிஸ்டண்டா ஒரு தனியா ஒரு ஸ்பெஷல் டீமை போட்டு நீங்க ஸ்பெஷலா ஒரு எஸ்பியை ரெக்ரூட் பண்ணி கம்யூனல் கிளாஸஸுக்கு வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு போட்டு அதை எராடிகேட் பண்றதுக்குரிய வழிகள் தான் நீங்க பார்க்கணும். நீங்க போலீ போலீஸை ஒவ்வொரு பிரச்சனைக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ணி டிரான்ஸ்ஃபர் பண்ணி அடுத்த வரவன் எடுப்பா, ஹிஸ்ட்ரி ஷீட் எடுப்பா, இந்த ஊரில் வந்து யாருப்பா தப்பான ஆள், யார் பிளாக் லிஸ்ட் எடுக்கிறாமா, எல்லாரையும் தூக்குப்பா, எல்லாரையும் உள்ளே போடுப்பா. இது ஒரு காமன் ஐடியா ஐடியா வச்சுருக்காங்க, வேற வேற எதுவுமே இல்லை. அதனால இதை வந்து கம்யூனல் கிளாஸை வந்து குறைக்கிறதுக்கு நம்ம ஸ்பெஷலாக ஒரு எஸ்பிஏவோ ஒரு ஸ்பெஷலாக ஒரு கலெக்டரை வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு நியமனம் பண்ணி பீஸ் கமிட்டியெல்லாம் போட்டு கிராம கிராமமாக விழிப்புணர்வு கொடுத்து இளைஞர்களை வந்து சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு வந்து இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். அந்த மாதிரி மாட்டு சமுதாயம், ஏன்னா ஆல்ரெடி கிராமங்களாக பிரிஞ்சு அவங்களுக்கு மன ரீதியாகவே ஜாதியாக பிரிஞ்சு கிடக்குறாங்க. அதெல்லாம் நம்ம சின்ன வயசுல இருந்தே மாற்றினாதான் உண்டு. திடீர்னு ஒரு வாலிபரை வந்து இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு இதெல்லாம் மாற்ற முடியாது. சின்ன வயசுல இருந்து அடுத்த ஜென்ரேஷனாவது இந்த பிரச்சனையில ஃபேஸ் பண்ணாத அளவுக்கு நம்ம சில விஷயங்களை மாற்றணும்.